ஒரு அணிலா மாற போறேன். அணில் மூடு ஆக்டிவேட்டட்.
சார், சும்மாவே என் படத்துக்கு பிரச்சனை வரும்.
ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய வெளியீட்டு தேதி அறிவிக்கப்பட்ட அதே 9ஆம் தேதி தான் தீர்ப்பு வெளியிடப்படும் என்ற ஒரு சூழல் உருவாகி இருப்பதால் படம் வெளியாவதில் கால தாமதம் ஏற்படுகிறது என்ற சூழல் உருவாகி இருக்கிறது.
ஒருத்தன் 10 பேரை எதிர்த்தான்னா அவன் வீரன். 10 பேர் சேர்ந்து ஒருத்தன் எதிர்த்தா அவன் தலைவன்.
தணிக்கை சான்று தொடர்பான அந்த தீர்ப்பு என்பது 9ஆம் தேதி வழங்கப்படும் என்று நீதிபதி PT Asha தெரிவித்திருக்கிறார்.
என்னடா இவனுங்க என்னதான்டா பேசுவானுங்க இப்படி தவற.
தொட்டுள்ளிய சம்பவம் பண்றவனை பார்த்திருப்ப, அதுல ரெக்கார்டு வைக்கிறவனை கேள்விப்பட்டிருக்கியா? அதான் தளபதி. தொற்றாத.
மத்திய உளவுத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு தகவலை சொல்லிவிடுகிறேன். கரூரில் பண்ணது மாதிரியே தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு தேட்டரில் ஜனநாயகன் படத்தோட ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ அன்னைக்கு வயலன்ஸ் உண்டு பண்ணி ஸ்க்ரீன் எல்லாம் கிழிச்சு
ஸ்கெட்சா போட்டேன்னு
விஜய் ரசிகர்கள் இவ்வளவு கேவலமானவங்க எப்படி இருக்கிறாங்க பாருங்கன்னு விஜய் மீது பொதுமக்களுக்கு ஒரு அருவருப்பை உருவாக்குவதற்கு அல்வா அதிகாரியும் அவரது லகுடபாண்டிகளும் திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள்.
முதுகுல குத்திட்டுல, முதுகுல குத்திட்டு பண்ணிட்ட நீ எனக்கு.
மாப்பிள்ள, இல்ல மாப்பிள்ள
சரி விடு, உனக்கு கெத்து போயிடுச்சு அவ்வளவுதான். நீ கெத்து கிடையாது, நான் தான் கெத்து.
சின்னவரின் உத்தரவில் இது நடைபெறுகிறது. அப்போ இதை காரணமாக வைத்து விஜய் ரசிகர்கள் மோசமாக நடந்து கொள்கிறார்கள் என்று தியேட்டர் ஓனர்கள் ஜனநாயகனை நாங்கள் எங்கள் ஸ்கிரீன் பண்ண விரும்பல.
அது பதிலா பராசக்தி.
எக்ஸாக்ட்லி.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா.
சின்னவரின் உத்தரவு. டான் பிக்சர்ஸ் மொத படம் நக்கிட்டு போயிடுச்சு. என்ன படம்?
இட்லி கடை.
இது எலெக்ஷனுக்கான படம்.
ஆமா சார், என்னதான் அவங்க கேசரியை கிண்டி வச்சாலும் நாங்க அங்கதான் போவோம் அப்படின்றாங்க.
அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
என்ன எமோஷன்ரா, என்ன எமோஷன். ஆனா பேபி, இந்த மாதிரி தீவிர ரசிகர்கள் உனக்கு இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுல உன்னை யாரும் அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது.
உள்ள டெலிகிராம்ல இவங்களே போட்டு போட்டு அனுப்புவாங்க, காப்பி பண்ணு, ஷேர் பண்ணு. அதெல்லாம் பண்ண முடியல அவங்களுக்கு.
அதெல்லாம் செய்ய மாட்டேன். நீ செய்வடா, நீ செய்வடா. உன் முகரக்கட்டையை பார்த்தாலே தெரியுதுடா. உன்னைய மாதிரி அயோக்கிய பள்ள விடுறதே தப்புடா ரோட்ல.
இன்னொன்னு, ஜனநாயகனும் அந்த படத்தை தேர்தலுக்காக ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க.
எஸ், லாஸ்ட் மூவிமா
இல்ல, ஓட்டு சதவீதமே அதிகரிக்கும்னு நினைக்கிறாங்க.
ஆமா, ஐ ஆம் கமிங்.
நம்ம பேச்சு மட்டும் தான் சைலண்டா இருக்கும், ஆனா அடி சரவெடி.
ஜனநாயகன் ட்ரெய்லர் வெளியான ஒரு நாள் கழித்து பராசக்தி ட்ரெய்லர் வெளியாகி, அது வந்து ஒரு நாள் கழித்து வெளியானாலும் கூட ஜனநாயகனை விட அதிகமான பார்வையாளர்களை பெறுகிறது.
சல்லித்தனமான மனுஷன் நீ. என்னென்ன வேலை பார்ப்பான்னு தெரியாதுன்னு நினைக்கிறியா?
விஜயை வந்து ஒரு பெரிய பிம்பமாக ஊதி கொண்டு வந்து நிறுத்திய பாஜக கூட்டத்திற்கு ஒரு பெரிய தலைவலியை கொடுத்திருக்குமோன்னு எனக்கு தோணுது.
செட் ஆகல, ஓவர் ஆக்ஷன் பண்ணாத.
அப்ப என்ன பண்ணணும்? இப்ப படத்தை எப்படியாவது வந்து ஒரு பரபரப்பாக்கணும். என்ன செய்யலாம்? நான் வந்து எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறேன்.
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
நீங்க வந்து அதை வச்சு இப்ப எல்லாம் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு விவாதம் 7 மணிக்கு ஸ்பெஷல் டிபேட்லாம் எடுத்துக்கிறீங்க இல்லையா? இந்த மாதிரி தொடர்ந்து ஊடகங்கள்ல இது வந்து பேசு பொருளா இருக்கும். இது ஒரு பேசு பொருள் ஆக்குற அதே டயத்துல நான் சிபிஐல இருந்து சம்மனி அனுப்ப சொல்லிடுறேன்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
12ஆம் தேதி நீங்க டெல்லிக்கு வந்துருங்க. நீங்க வீட்டுல கிளம்புறதுல இருந்து எல்லா சேனல்லையும் லைவ் போயிடும். அவர் வலது காலை வைத்தார், இடது காலை வைத்தார், கார் கதவை மூடினார், ஸ்வயிங் என்று கிளம்பினார், டைங் என்று இறங்கினார், போயிடும் லைவ்.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண.
அந்த டயத்துல படம் வெளியாச்சுன்னா உங்களுக்கு ஒரு ஓரளவிற்கு உங்களுக்கு வந்து ஒரு மாசம் பில் பண்ணிடலாம்.
எந்த விதமான புகழ் வெளிச்சமும் இல்லாத மாதிரியும் இப்போ இந்த நடவடிக்கைகள் மூலமாகத்தான் அவருக்கு புகழ் வெளிச்சம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் இல்ல இருக்கு.
Loosapanee.
இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சி நம்முடைய காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவர் திரு செல்வப்பெருந்தகை இருக்கிறார். அவரிடம் கேட்பது நிறைய இருக்கிறான்னு கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
தமிழ்நாட்டில் தற்போது நடக்கக்கூடிய காமராஜர் ஆட்சி எப்படி இருக்கு?
இல்ல, இது திராவிட மாடல் ஆட்சி.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டியதான்.
கூட்டத்துல பச்சை சட்டக்கார எஸ்கேப் ஆகுறான்.
போனா ரத்தம் கட்டிச்சாவான்.
திரு EVK Elangovan Kamarajar ஆட்சின்னு சொன்னாரு. நான் அதுல ஒரு
சரி, எங்க நல்லாட்சி நடக்கிறதோ அதெல்லாம் காமராஜர் ஆட்சின்னு சொல்லியிருக்காரு.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற? இந்த பார், இந்த எச்சு பேச்செல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆமா,
பிரதான கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவர்கிட்ட கேட்கிறேன், நடக்கிற ஆட்சி நல்லாட்சின்னு சொல்லாமா இல்லையா?
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம். என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க. அடுத்த கேள்வி.
நல்லாட்சியா இருக்க வச்சுதானே 40க்கு 40 வெற்றி கொடுக்குறாங்க, பாண்டிச்சேரி உட்பட.
சூப்பர். அப்ப 3 முறை வந்து நரேந்திர மோடி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டது வந்து அவருக்கான ஒரு சர்டிபிகேட். நாடு முழுக்க அவர் வந்து நல்லா செயல்படுறாருன்னு நம்பி தானே மக்கள் கொடுத்திருக்கிறாங்க.
இது வந்து மோடியுடைய ஆட்சி இல்ல, இது கூட்டணி ஆட்சி.
அதை நீங்க சொல்லலாமா?
நான் தான் சொல்றேன்.
காலம் பூரா கூட்டணி ஆட்சியிலே இருந்தவங்க.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
நம்ம கட்சியுடைய மாவட்ட தலைவர் தனசிங் ஜெயக்குமார் வந்து கொல்லப்படுறார்.
என்னுடைய சகோதரர் பாண்டே மூலியமா சொல்றோம், உண்மையான குற்றவாளிகளை அடையாளப்படுத்துங்கள்.
அப்ப இன்னைக்கு வரைக்கும் உண்மையான குற்றவாளி இல்ல, கைது பண்ணப்பட்ட 27 பேரும் உண்மையான குற்றவாளி இல்ல.
அப்ப நீ குத்துமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் ஓடிட்டனா?
இதுக்கு பேர் தான் போட்டு வாங்குறது.
அப்படின்னா
கிவ் அண்ட் டேக் பாலிசி.
இந்த கைது செய்யப்பட்ட பட்டியல்ல காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த 2 பேர் வந்துட்டாங்க.
நான் சொல்றேன் கேளுங்க, பேச விடுங்க.
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு முக்கியமான தலைவர் திருச்சி பகுதியில கொலை பண்ணிடுறாங்க. இன்னி வரைக்கும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியலையே.
அதான் எஃபிஷியன்சியான்னு கேக்குறேன். அதான் நல்லாட்சின்னு சொன்னனால
அப்படின்னா 10 வருஷமா ஏடிஎம்கே ஆட்சி என்ன எஃபிஷியன்சின்னு சொல்ல முடியுமா?
நீங்க எஃபிஷியன்ட் சொல்லுவீங்களா?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
வேங்கை வயல்ல இன்னும் கண்டுபிடிக்க முடியல, ஜெயக்குமார் தனசிங்ல இன்னும் கண்டுபிடிக்க முடியல, நல்லாட்சின்னு காங்கிரஸ் தலைவர் சொல்றாரு.
எல்லாம் ஒன்னால விஷம் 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 விஷம்.
இது ரெண்டு வழக்கை கண்டுபிடிக்க முடியலன்றதுனால இது கெட்டாட்சின்னு சொல்ல முடியுமா?
ரெண்டு சாதாரண வழக்கா சொல்ல முடியல. என் கட்சியுடைய மாவட்ட தலைவர், அப்புறம் வந்து ஒரு பட்டியலின மக்களை வந்து இதுக்கு மேல இழிவு கொடுக்க முடியாது, நீங்க வந்து அதற்காக அதிகமா குரல் கொடுத்தவர்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
பாத்தீங்களா பாத்தீங்களா, திரு திருன்னு முழிக்கிறான்.
ஜெயக்குமார் தனசிங்கம் கொன்னவங்களும் வேங்க வயல்ல செஞ்சவங்களும் இன்னைக்கு நம்ம ஊர்ல நடமாட்டி தானே இருக்காங்க. எங்கேயோ யாரோ ஏன்னா அது எனக்கு
சொல்லுங்க, யார் பேர் சொல்லுங்க. யாரோ சொல்லுங்க.
எங்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும்? நீ கேட்டா நான் சொல்லணுமா?
நான் உடனே இன்னைக்கு டிஜிபி பார்த்து சொல்றேன்.
அதாவது
எங்க நண்பர் சகோதரர் பாண்டே சொல்றாரு, நடமாட்டிட்டு இருக்காங்க, இந்த பேரு அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
நடமாடலையா? நடமாடலையா? இங்க இல்லையா அவங்க? ஏதாவது இறைவனுடைய ஏற்பாடா?
என்ன பாக்குற? துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா.
தமிழ்நாட்டுல போதைப் பொருள் நடமாட்டம், பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமை, கல்லூரிகள்ல போதைப் பொருள் நீங்க பார்த்திருப்பீங்க. பொத்தையூர்ல வந்து ஒரு கல்லூரியில பின்னாடி வந்து நிறைய போனாங்கன்று, திருச்சி என்ஐடியில வந்து ஒரு அத்துமீறல், வால்பாறையில ஒரு அத்துமீறல், கிருஷ்ணகிரியில மாணவிகள்கிட்ட என்சிசி அத்துமீறல், தமிழ்நாடு முழுக்க நடந்துட்டு இருக்கு நல்லாட்சியில.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
நான் ஒரு சாமானியனா ஒரு கேள்வி கேட்கிறேன், இந்த போதைப் பொருள் எங்க இருந்து வருது?
எப்பா சாமி போதும்டா, ஓட்டுனது ரீல அந்து போச்சு.
இது எங்க இருந்து வருதுன்னு நீங்க சொல்லுங்க, எங்க இருந்து வருது?
தமிழ்நாடு சார்? பக்கத்துல கேரளால மாவோயிஸ்ட் இருக்கிறாங்க சார். தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு தடுக்க வேண்டியது என்னுடைய வேலை.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
ஒரு தேசத்திலிருந்து இன்னொரு தேசத்துக்கு
நம்ம ஊர்ல எல்லோண்டோ போலீஸ் இருக்கு, சிபிசிஐடி இருக்குது, இதே போதைப் பொருள் தடுக்கிறது, இதே கடலோர காவல் படை இருக்குது. நம்ம ஊர்ல எத்தனை போலீஸ் இருக்குல்ல சார்?
கரெக்ட்.
அவங்க என்ன செய்யறாங்க?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
கேரளால காங்கிரஸ் கட்சியில பெண்கள் தவறாக பயன்படுத்தப்படுகிறார்கள், பதவிக்கு வந்த பெண்கள் தவறா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த கட்சியை சேர்ந்த சிமி ஜோசப்ங்கிற ஒரு பெண் கொடுக்குறாங்க. கேரளா காங்கிரஸ் உங்க கட்சி, அந்த பெண் நீக்கப்பட்டுட்டாங்க இப்ப. என்ன சார் இது புரியல?
அடப்பாவி பயலே, ஒரு சிலவே கண்ணுல விரல விட்டு ஆட்டு வாங்கன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். இவன் விரல் கட்டிய விட்டு இல்லையா ஆட்டுறான்.
எனக்கு கேரளாவை பத்தி தெரியல. நான் தமிழ்நாட்டுக்கு வந்தா நீங்க கேரளாவுக்கு போறீங்களா?
உங்க
கேரளா சேனல் மலையாள மனோரமா கூட்டி போனீங்களா? எப்படி அது இங்க பேசுவோம் நம்ம.
ஏன்னா நம்ம மணிப்பூர் பத்தி பேசணும்ல.
Loosapanee.